மாஸ்டர், ஃபிஃப்டி ஃபிஃப்டி பேரு பரோட்டால வந்து இங்க ஃபேமஸான ட்ரெண்டிங்ல இருக்கிற நூல் பரோட்டா கிடைக்குது சொல்லியிருக்காங்க.
ஆ சொல்லுங்கண்ணா. ஆ சரிண்ணா, கன்ஃபார்ம் கிடைக்குண்ணா.
கடை கன்ஃபார்மாக கிடைக்கும்.
ஆ அஞ்சு ரூபா பரோட்டா இருக்குது.
வேற என்னென்னலாம் இருக்கு நீங்களே சொல்லுங்க.
ஃபேவரட்டாக அஞ்சு ரூபா பரோட்டா நல்லா போயிட்டு இருக்கோம். நூல் போட்டால் பதினஞ்சு ரூபா. நூல் போட்டால் நல்லா தரமாக ஓடிக்கிட்டு இருக்கு நம்மள்ட்ட. ரெகுலராக ஓடிட்டு இருக்கு நல்லா. பன் பரோட்டா, பொரிச்ச பரோட்டா எல்லாமே பதினஞ்சு ரூபா தான். நல்லா ஃபேவரட் சூப்பராக ஓடுது. கஸ்டமர் நல்லா விரும்பி வாங்குறாங்க. நூல் பரோட்டா ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. லாப்பா, சிக்கன் லாப்பா, இலை பரோட்டா நைட்டில் ஈவினிங்கில் இலை பரோட்டா நூறுரூவா நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு.
நூறுரூவா தான் இலை பரோட்டா.
நூறுரூவா இலை பரோட்டா நூறுரூவா தான்.
ஓ, வேற வெளியே இதெல்லாம் மினிமமே ஒன் டுவெண்ட்டில தான் ஆரம்பிக்குது, இங்கே நூறுரூபா.
ஆமாம், நூறுரூவா தான் இலை பரோட்டா.
சரி, ஃபிஃப்டி ஃபிஃப்டி சொல்றீங்க, அந்த ஐம்பது ரூபாய்க்கு என்ன அர்த்தம்?
ஐம்பது ரூபாய்க்கு ரைஸ் நூடுல்ஸ் கொடுப்போம், தரமாக கொடுப்போம்.
ஆ, ஓ, நூடுல்ஸ் ரைஸ்லாம் ஐம்பது ரூபா தான்.
ஐம்பது ரூபா தான். கொத்து போட்டால் கூட ஐம்பது ரூபா தான் எங்கள்கிட்ட.
ஓகே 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 ஓகே, பரவாயில்லையா. இதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதெல்லாம் காம்போ ஆஃபர்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஆமாண்ணா
இதெல்லாம் என்னென்ன கவர்லாம் பண்ணி அழகாக சேவ் பண்ணியிருக்கீங்க, பரவாயில்லையா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டஸ்ட்லாம் அப்படியே படாமல் இருக்கிறதுக்காக அப்படியே கவர்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமாண்ணா ஆமாம்.
ஸோ என்னென்ன காம்போல என்னென்ன குடிக்கிறீங்க மாஸ்டர்?
இது வந்து நான் இரநூத்தம்பது ரூபாண்ணா.
ஆ
ஒரு லெக்கு நாலு பீஸ் வின்ஸ் இருக்கும், ஒரு சின்ன லெக் இருக்கும்.
ஆ ஆ
இது ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு குவார்டர் பாபிக்கு.
ஆ
இது ரெண்டு லெக்கு நூறுரூவா. இது வின்ஸ் செட்டு நூறுரூவா வின்ஸ் ரேட்டு. இது போன் ஐம்பது ரூபா.
இது வந்து பாபிக்கு ஐட்டமும் கிடைக்குது.
ஆ பாபிக்கு ஐட்டமும் கிடைக்கும். ஆமாம்.
இந்த நூல் பரோட்டாலாம் இருக்குல்ல, எத்தனை மணிலேருந்து வந்தால் கிடைக்கும்?
ஆ நூல் போட்டால் மதியானத்துலேருந்து கிடைக்கும். மதியானத்துல ஆ மதியானத்தில் நூல் போட்டா, பன் போட்டா, அஞ்சு ரூபா பரோட்டா, பத்து ரூபா பரோட்டா.
மதியானத்துலேருந்து. மதியானம் தானே கிடைக்கும்? ஆ,
ஈவினிங் நாலு மணிலேருந்து சைடு சைடில் ஃபுல்லாக கிடைக்கும். Barbecue, chicken fry, pepper chicken fry, Chettinad gravy, chicken liver, bone எல்லாமே ஈவினிங் ஃபுல்லாக கிடைக்கும். நாலு மணிலேருந்து நைட்டு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் கிடைக்கும்.
ஓ, நைட்டு லெவன் ஓ கிளாக் வரைக்கும்.
ஆ ஆ வாரத்தில் ஒரு நாள் லீவ் இருக்குண்ணா.
கடை எதனா லீவ் இருக்காமா சார்? என்னைக்கு என்னைக்கு லீவு?
செவ்வாய்க்கிழமை லீவ் இருக்குது.
செவ்வாய்க்கிழமை மட்டும் கடை லீவு. மற்ற டைம்ல எப்போ வந்தாலும் எதனா சாப்பிடலாமா?
கடை லீவ் இருக்கும். எப்போ வந்தாலும் கிடைக்கும், எப்போ வந்தாலும் கிடைக்கும். கோட்டக்குப்பத்துலேருந்து வந்தால் சருக்கு ஈசிஆர் மெயின் ரோட்டில் எங்கள் மெயின் பிரான்ச் இருக்குது.
இப்போ இதுதான் வந்து மெயின் பிரான்ச்சு.
மெயின் பிரான்ச் தான் எங்களுக்கு.
ஓகே,
பீச்சுக்கு போகிற பக்கத்தில் பக்கத்து லொக்கேஷன்லேயே எங்களுக்கு கடை இருக்குது. அது இல்லாமல் ரெண்டு பிரான்ச் இருக்குது.
ரெண்டு பிரான்ச் இந்த கோட்டை பத்திரம். அப்போ மூணு பிரான்ச் உங்களுக்கு.
போக மூணு மூணு பிரான்ச்சு. பீஃப் மட்டும் தனியாக ஒரு பிரான்ச்சில் போடுறோம்.
ஓ, பீஃப் வந்து செப்பரேட்டாக பண்ணுறீங்க.
ஆ ஆப்போசிட் ஆர்ச்சிக்கு பக்கத்துலேயே செப்பரேட்டாக ஒரு பிரான்ச் போடுறோம் பீஃப் மட்டும்.
ஓகே, இன்னொரு பிரான்ச்ல இங்கே கிடைக்கிறதெல்லாம் இருக்குமா?
ஆ அங்கேயும் கிடைக்கும், இங்கே கிடைக்கிறது பாப் ஆ எல்லாம் கிடைக்கும்.
ஓகே, கோட்டைக்குப்பம் வந்தால் மூணு பிரான்ச்ல நீங்கள் எங்கே வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
மூணு பிரான்ச் எங்கே வேணால் சாப்பிட்டுக்கலாம்.
அங்கேயே அஞ்சு ரூபா பரோட்டெல்லாம் கிடைக்குதா?
அங்கே அஞ்சு ரூபா போட தான் ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமாம்.
Okay okay.
Hi friends, welcome to South Indian web channel. Friends, நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட்டக்குப்பம் ரவுண்டானா கிட்ட வந்து நம்ம வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லா இடத்துலையுமே வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற இந்த நூல் பரோட்டா இது வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஒரு வாரமாக தேடிட்டு இருந்தேன் பாண்டிச்சேரியில் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டாங்க பாண்டிச்சேரியில் நூல் பரோட்டா எங்கே கிடைக்கிறதுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து தேடிட்டே இருந்தேன். ஸோ ஏன்னா இது வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. சென்னையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூல் பரோட்டா இருக்கிற கடைக்கு வந்து தேடி போய் சாப்பிட்றாங்க. ஸோ வந்து பாண்டிச்சேரியில் எங்கே இருக்குது அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது நம்ம வந்து கோட்டக்குப்பம் ரவுண்டானா கிட்ட இருக்கிற இந்த fifty fifty fast food. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூல் பரோட்டா இருக்குது. நூல் பரோட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நூல் நூலாக வரும் அந்த பரோட்டாவில். இது பாருங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக செய்கிறாங்க. நான் வந்து ஆக்சுவலாக சென்னையில் சாப்பிட்டேன். அந்த சென்னைக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் நம்ம பாண்டிச்சேரியில் அதே லெவலில் பார்த்தீங்கன்னா நூல் பரோட்டா வந்து செஞ்சுட்ருக்காங்க. ஸோ வந்து இது கூட வந்து சில ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். ஏன்னா இந்த கடையில் வந்து பொறுத்த வரைக்கும் எல்லா ஐட்டமும் வந்து ரொம்பவே சீப்பாக, அதாவது பார்த்தீங்கன்னா பட்ஜெட்குள்ளே இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கே வந்து ஃப்ரைட் ரைஸ் போடுவாங்க, ஒரு ஐம்பது ரூபாய்க்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூடுல்ஸ் போடுவாங்க. ஸோ வந்து எல்லாமே வந்து கம்மியான ரேட்டு. ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் காசு வச்சுக்கிட்டே நம்ம வந்து நிறைய சாப்பிட முடியும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூல் பரோட்டாக்கு இது வந்து நம்ம செட்டிநாட்டு கிரேவி வந்து கேட்டிருந்தோம். ஸோ அதனால் செட்டிநாட்டு கிரேவி நம்ம வாங்கியிருக்கோம். ஒரு சிக்கன் ஒன்று அப்படியே இப்படி வச்சுருவோம். ஸோ இந்த கிரேவி பா நல்லா திக்காக இருக்குது, நல்லா திக்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து செட்டிநாட்டு கிரேவியை வந்து ஊற்றிருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த செட்டிநாட்டு கிரேவியை இந்த நூல் பரோட்டாவோட வந்து ஊற்றியாச்சு. ஸோ நூல் பரோட்டா சாப்பிடணுன்ட்டு பா ஒரு வாரமாக ரொம்ப ஆசைப்பட்டதுக்கு கடையை கண்டுபிடிச்சிட்டேன். கொஞ்சம் தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம். பா ஃப்ரெண்ட்ஸ், இந்த செட்டிநாட்டு கிரேவி இந்த நூல் பரோட்டாவோட சேரும்போது செம்ம அட்டகாசமாக இருக்கு, செம்ம டேஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் வந்து கிரேவி வந்து ஊற்றிக்கிறேன்.
வந்து நம்ம வந்து சிக்கன் பீஸு இதோட வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். Ultimate taste. அதுதான் வந்து இந்த Nool parotta Chettinad gravy must ட்ரைனே சொல்லுவேன். செம்ம டேஸ்ட்டு. பரோட்டாவில் வந்து இவங்க நிறைய ஐட்டம், அதாவது நூல் பரோட்டா, கொத்து பரோட்டா, லாப்பா, பன் பரோட்டா, எக்கச்சக்க ஐட்டம் பரோட்டாவில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ட்ரெண்டிங்கில் இருக்கிற நூல் பரோட்டா பாண்டிச்சேரியில் எனக்கு தெரிஞ்சு இந்த கடையில் தான் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். நானும் வந்து எங்கெங்கேயோ தேடி பார்த்தேன், கிடைக்கல. ஸோ பாண்டிச்சேரியில் இங்கே கிடைக்கிற நூல் பரோட்டாவும் இந்த செட்டிநாட்டு கிரேவி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப வேற லெவல் டேஸ்ட்டு. கண்டிப்பாக மிஸ் பண்ணுறாதீங்க, சூப்பர் டேஸ்ட்டு. இங்கே வந்து விலை கம்மின்றதுனால நம்ம நிறைய ஐட்டம் வாங்கிறதுல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லாப்பா வந்து சாப்பிட போகிறோம். எப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒரு அழகாக வந்து இந்த தக்காளி வெங்காயத்தை போட்டு ஒரு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லாப்பா முதல்ல வந்து நம்ம வெறுமனே சாப்பிட்டு பார்ப்போம். லாப்பாலாம் செம்ம ஒர்த்துங்க. எக் லாப்பா இது ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து லாப்பா வந்து ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி இருக்கும். இதுக்கு நம்ம வந்து இதுக்கும் நம்ம செட்டிநாடு கிரேவியை வந்து வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். எனக்கு ஆக்சுவலாக இந்த செட்டிநாடு கிரேவி ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டேன். செம்ம டேஸ்ட்டு. என்ன சாப்பிடலாம்? கொத்து பரோட்டா வாங்கியிருந்தேன், கொத்து பரோட்டா சாப்பிடுவோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீப் ரேட்டு, எல்லாம் ஐம்பது ரூபா இந்த மாதிரியான ரேட்டில் தான் இருக்குது. ஸோ கொத்து பரோட்டா வந்து சாப்பிடுவோம். கொத்து பரோட்டா நல்லா வெங்காயம்லாம் தூவிருக்காங்க. வேற கொத்து பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மதுரை ஸ்டைலில் ட்ரெடிஷ்னல் டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டு. இங்கே வந்து நூடுல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு குவான்டிட்டியும் வந்து பாருங்க அப்படின்னு நிறைய இருக்கும். சிக்கன் வந்து கஞ்சத்தனம் பண்ணாமல் சிக்கனை வந்து வாரி அரைச்சிருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கனு. நூடுல்ஸை பாருங்க, நல்லா வந்து தனித்தனியாக இருக்கும் நூடுல்ஸுங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது. நூடுல்ஸ்னாவே இந்த சைனீஸ் தான், அந்த டேஸ்ட் இங்கே இருக்குங்க.
நீங்கள் வேறு எங்கன்னா நிறையா இடத்துல நூடுல்ஸ்லாம் சாப்பிட்ருப்பீங்க. இந்த கடையில் இன்னுமே நூடுல்ஸு ஃப்ரைட் ரைஸு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதாண்டா சைனீஸ் நூடுல்ஸு, இதாண்டா சைனீஸ் ஃப்ரைட் ரைஸு, ஸோ அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ம் இப்போ வந்து நான் வந்து இதெல்லாம் வந்து சாப்பிட்டு முடிக்க போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபாஸ்ட் ஃபுட்டு ஒர்த்தாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா செம்ம ஒர்த்து சொல்லலாம். முக்கியமாக நான் ட்ரை பண்ணேன் இந்த அந்த Nool parotta with Chettinad gravy, miss பண்ணாதீங்க, செம்ம டேஸ்ட்டு. ரெண்டாவது இந்த நூடுல்ஸு லாப்பா கொத்து பரோட்டா குறைஞ்ச ரேட்டில் இவ்வளோ வந்து டேஸ்ட்டாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த கடைக்கு இந்த கோட்டக்குப்பத்துக்கு தேடி வந்து சாப்பிட்றதுக்கு ரியலி ரியலி ஒரு ஒர்த்தான கடை. கொஞ்சம் தான் காசு இருக்கே, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் வந்து நிறையா சாப்பிட்ணும், இந்த பரோட்டா சாப்பிட்ணும், நூடுல்ஸ் சாப்பிட்ணும் அப்படிலாம் நினச்சிருந்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக இந்த கடையை வரலாம். இன்னொன்று என்னென்னா, உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நூல் பரோட்டா இதுவே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா தான். இவ்வளோ பெரிய நூல் பரோட்டா. ஸோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா. இங்கே வந்து அஞ்சு ரூபா பரோட்டாலாம் கூட சேல்ஸ் பண்ணுறாங்க. அஞ்சு ரூபா பரோட்டாலாம் வந்து ஏதோ அஞ்சு ரூபாய்க்கு தானே கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ரொம்ப குட்டியாலாம் வந்து தர்றதே கிடையாது. ஒரு சில கடையில் வந்து அஞ்சு ரூபா பரோட்டா கொடுக்குறேன்ற பேரில் ரொம்ப கம்ம சின்ன சைஸ்லலாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த கடையில் அப்படிலாம் இல்லை, அஞ்சு ரூபாய்க்கு ஒர்த்து என்னவோ அந்த இது ஒர்த்தாக இருக்கும். ரெண்டாவது இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த நூல் பரோட்டாலாம் பதினஞ்சு ரூபாய்க்கு ரியலி ரியலி ஒர்த்து. ஏன்னா இது அவ்வளோ வேலை, இது போட்டு எவ்வளோ நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அதெல்லாம் போட்டு பண்ணி அடித்து கொண்டு ரியலி ரியலி ஒர்த்து. ஸோ ஒரு ஒர்த்தான கடையை உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இந்த Trending Nool parotta ஸோ நம்ம பாண்டிச்சேரியில் இந்த கோட்டகுப்பத்தில் இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபாஸ்ட் ஃபுட்டில் தான் வந்து கிடைக்குது. ஸோ உங்களுக்கும் இந்த ட்ரெண்டிங்கான ஃபுட்டு வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.